தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ஒரு செய்தி அனுப்புனேன் பாத்தீங்களா?
படிச்சேன் படிச்சேன்.
ஆமா, சமூக வலைத்தளங்கள்ல ஒருத்தர் எழுதியிருக்காரு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிகல் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா.
அந்த ஆர்டிகல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு கோடி வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு சில காரணிகள் எல்லாத்தையும் முன்னாடி வச்சு ப்ரெடிக்ஷன் வந்து பண்றாரு.
ம். ஆ.
ஒரு கோடி வாக்குகள் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்க ஞாபகத்துல இருக்கா? கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், திருமாவளவனுக்கு ஒரு கோடி வாக்குகள் இருக்குன்னு போட்டிருந்தோம்.
ஆமா ஆமா.
அதை வந்து நம்மளுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த ஆர்டிகல் வந்து இருக்குது.
ஆமா.
சோ ஒரு கோடி வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில காரணிகள் எல்லாமே சொல்லி ஒரு வாதத்தை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அதே மாதிரி அந்த ஆர்டிகல்ல அந்த ஆர்டிகலுடைய எண்டுல ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது திருமாவளவனுடைய இந்த ஒரு கோடி வாக்குகள் இன்னாருக்கு தான் போகும், நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா இன்னாரு தாங்க போகும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்து வராரு. சோ அந்த முடிவுகள் என்ன, அவரு சொன்ன காரணிகள் என்ன, அட் the same time நமக்குன்னு ஒரு சில காரணிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதாவது திருமாவளவன் ஒரு கோடி வாக்குகள் இருக்குங்க அப்படின்ற மாதிரி நமக்குன்னு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த காரணங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சோ உங்களுக்கு தெரிந்த தரவுகள் சொல்லுங்க. திருமாவளவனுக்கு ஒரு கோடி வாக்குகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது எப்படி பாசிபிள், பாசிபிள் இல்லையா அப்படின்ற சொல்லுங்க.
முதல்ல வந்து அந்த எழுதின எழுத்தாளர் இருக்கார் இல்லைங்களா, ஒரு சின்ன ஒரு ஆர்டிக்கல் தான் எழுதியிருந்தாரு.
ம் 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 ம்
ஆனா சரியான மெசேஜ், வெடிகுண்டு மாதிரி அந்த மெசேஜை போட்டிருக்காரு,
ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டுட்டு போயிட்டாரு.
உருவாக்கி இருக்காரு. ஏன்னா
திருமாவளவன் வந்து இது நாள் வரைக்கும் தனியா நிக்கிறாலும் கூட, ஏய் அவரை வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, அவருக்கு ஒரு கோடி வாக்குகள் இருக்குன்ற மாதிரி எச்சரிச்சிருக்காரு.
எச்சரிச்சிருக்காரு.
ம் ம்
சாதாரண ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா அவர் சொன்னது வந்து என்னை பார்க்கும்போது வந்து அவர் உண்மையத்தான் சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா உதாரணமா ஒரு சில ஒரு ஒரு சிலர் மட்டும் பதிவு செய்தேன்.
ம் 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 ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியை ஆட்சி செய்யறாங்க?
திராவிட முன்னேற்ற கழகம், ம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுக ஆட்சி செய்யுது. ஏற்கனவே யார் ஆட்சி செஞ்சாங்க? சரி, இந்த ரெண்டு கட்சிக்கும் குடிமரம் இருக்குல்ல, எல்லாமே இருக்குல்ல.
ஆமா. ம் ம்
ஆனா தமிழ்நாடு முழுவதும் எந்த கிராமத்துக்கு போனாலும் அங்க பறக்கின்ற ஒரு கொடி விடுதலை சிறுத்தைகள் கொடி.
ம் விடுதலை சிறுத்தை கட்சி. எந்த கொடி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் கொடி வந்து அங்க பறக்கும்.
இல்லாவிட்டாலும் சேரி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்க சிறுத்தையின் கொடி பறந்து கொண்டு இருக்கிறது.
ம் கண்டிப்பா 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 கண்டிப்பா.
தமிழ்நாடு முழுவதும் பறக்குது. அது அதே மாதிரி வந்து கிராமங்களா இருக்கட்டும், பேரூராட்சியா இருக்கட்டும், மாநகராட்சியா இருக்கட்டும், நகராட்சியா இருக்கட்டும், எங்கிட்டு திரும்பினாலும் அவர்களுடைய கொடி பறக்குது.
ம் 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 ஒருத்தன் மட்டும் தனியா ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் கூட ஒரு இடத்துல இருந்தா அப்படின்னா அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கொடி பறக்கும்.
ரெண்டாவது வந்து இது பறந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த கொடியை பறக்க விடக்கூடாதுன்னு வந்து ஆர்டிஓ வந்து தடுப்பாரு, தாசில்தார் தடுப்பாரு, வட்டாட்சியாளர் தடுப்பாரு, அதுக்கடுத்து போலீஸ் வந்து தடுக்கும், ஆட்சியாளர் தடுப்பாங்க, அமைச்சர் தடுப்பாங்க.
ம் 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 ம்
அத்தனை பேரையும் எதிர்கொண்டே அந்த கொடிமரத்தை ஊண்டிருக்கேன்.
ஆமா ஆமா.
அப்ப ஒரு ஆள் அதை போராடி கொண்டிருப்பானா?
ம் ம் ம்
அப்ப அந்த மக்களே ஒற்றுமையா இருந்ததே அதை ஊண்டிருப்பாங்க.
ம் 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 ம்
அதே அந்த மக்களுக்கு பாதுகாப்பு, இந்த அண்ணனுடைய படம் தான் பாதுகாப்பு, காவல்துறை நமக்கு பாதுகாப்பு தராது, இந்த அரசு பாதுகாப்பு தரான்றதுனாலதான் அந்த கொடிமரத்தை வந்து இந்த மக்கள் ஊண்டி இருக்கிறாங்க.
ம் ஆமா. ம்
அப்ப இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல ஏறக்குறைய ரெண்டரை கோடி பேர் வந்து எஸ்சி இருக்கிறாங்க, ஷெட்யூல்
இருக்கிறாங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின் அடிப்படையில.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு அடிப்படையில வந்து ஒன்னே முக்கா முக்கா.
ஒன்னே முக்கா கோடி.
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டரை கோடி இருக்காங்க.
ம் ம் ம்
நான் வந்து பறையர், தேவேந்திர அருந்த எல்லாம் சேர்த்து சொல்றேன் சேர்த்து சொல்றேன்.
ம் மூணு பேர் சேர்த்து சொல்றீங்க. ம்
இதுல வந்து எஸ்பெஷலி பறையர்கள் மட்டும் ஏறக்குறைய வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் இருக்கிறதா இன்னைக்கு வந்து தகவல் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம் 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 தரவுகள் சொல்லுது. ஆமா, ஒரு கோடி நாற்பது லட்சம். ஆமா.
லட்சம் நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க.
ம்
இதுல அந்த திருமாவுக்கு மட்டும் ஏறக்குறைய வந்து ஒரு கோடி வாக்குகள் வந்து பதிவாகும்.
ம் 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 ம்
அவர் வந்து ஒரு தனியான தனியாள் கிடையாது, அவர் வந்து பார்த்தோம்னா பெரும்பான்மை மக்களுடைய பிரதிநிதி அப்படின்னு அந்த ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க.
ம் ம் ஓ ஓ பிரதிநிதி.
பெரும்பான்மை மக்களுடைய பிரதிநிதி தலைவர் திருமா அப்படின்றத அதுல கோட் பண்ணியிருந்தாங்க.
ம் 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 ம்
சோ இப்படி பாக்குற பொழுதே வந்து சாலிடா வந்து ஒரு கோடின்றது குறைவு, கூடத்தே இருக்கும்.
ம் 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 இப்ப ரெண்டரை ரெண்டரை கோடி வந்து பட்டியல் சமுதாய மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து பூலாகிறதுன்றது பார்த்தோம்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பூலாகும் இல்லையா?
ஆனா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம அந்த ஒரு கோடின்றது மினிமம்.
ம்
ஆமா, இதுல வந்து மக்கள் இருக்காங்க.
ம் ம்
இதுல வந்து வாக்காளரா வரும்போது பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து ஒன்னே முக்கால் கோடி வரும்னு வச்சுக்கோங்க.
ம் ஓ ஓ ஓ ஒன்னே முக்கால் கோடி. சரி. ஆ ம் ம் ம்
ஒன்னே முக்கால் கோடி வரும். இந்த ஒன்னே முக்கால் கோடியிலேயே அண்ணன் திருமாவுக்கு வந்து ஒரு கோடி வாக்குகள் இருக்கு.
ம் ஓ ஓ ஓ ம் ம் ம்
நம்ம சொல்ற வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து எண்பது லட்சம் வாக்குகள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வாக்களிச்சு, அதன் பிறகு சிறுபான்மை, கிறிஸ்தவர்கள், ஜனநாயக சக்திகள் அது மாதிரி இணைக்கிற பொழுது ஒரு கோடி வாக்குகள் அவருக்கு இன்னைக்கு இருக்கு மினிமம் நம்ம சொல்றது.
ம் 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 மினிமம் சொல்றீங்க.
அது வந்து இந்த ஓராண்டு காலத்துல அது ஒன்றரை கோடியா கூட மாறலாம்.
இல்ல ஆமா, இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருமா அண்ணன் திருமா அவர்கள் என்ன பண்றாரு, சிதம்பரம் தொகுதியில போட்டி போட்டாரு. அது வெறும் மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு.
ஆமா.
ஆனா அன்னைக்கு பானை சின்னம் தான்.
ஆமா
இன்னைக்கும் என்ன பண்றாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பானை சின்னம் தான் போட்டி போடுறாரு. அதே திமுக கூட்டம்லாம் இருக்கிறாரு.
ஆமா
ஆனா அவருடைய வாக்கு விகிதம் வந்து அதிகரிச்சிருக்கு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் ஏறக்குறைய ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு.
ஆமா.
சோ அப்ப பொது சமுதாய மக்களுடைய நன்மதிப்புகளை வென்றெடுத்ததன் விளைவுகளால தான் அவரால் வந்து ஒரு கோடி ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற முடியுது.
ஆமா.
இன்னொரு டேட்டாவோட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போறாரு, வெற்றி பெறாரு.
ம்.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உதயசூரியன் அல்லாம பானை சின்னத்துல போட்டி போட்டா வெற்றி பெற்று விடுமா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு, ஒரு பயங்கள் இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
ஆனா அதுலயும் ஜெயிச்சிட்டாருங்க.
ஆமா.
அதுலயும் ஒரு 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 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஏறக்குறைய அப்ராக்சிமேட்டா சொல்றேன், அதுல ஜெயிச்சிடுறாரு.
ம்.
அப்ப ஒரு தனி சின்னத்துல நின்றும் கூட அவங்க வந்து இவ்வளவு வாக்கு விகிதம் வந்து அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப பொது சமுதாய மக்களுடைய நன்மதிப்புகளை அவங்க வென்றெடுத்திருக்காங்க தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பா அதுக்கு காரணம் பொது சமூக மக்களுடைய ஓட் பேங்கையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய ஓட் பேங்கையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றளவு சொல்றேன், இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வேங்கைவயல் இஷ்யூக்காக அவர் போராட்டங்கள்லாம் பல்வேறு விதமா பண்ணியிருக்காரு, நமக்கு தெரியும்.
ம் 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 ம்
இதுல முக்கியமான ஒரு மேட்டரை சொல்ல விரும்புறேன்.
ம் ம் ம்
அதான் அந்த திருமாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்துல துணிச்சலா சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான், ஒரு ஆளுமை மிக்க தலைவர் திருமா.
ம் ம் ம்
உதாரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனா அந்த பையங்க தப்பு செஞ்சாங்களா செய்யலையா அப்படின்றத வந்து அண்ணன் திருமாவுக்கு தெரியும்.
ம் தெரியும்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் காவல்துறையில பணியாற்றியவர், போரன்சிக் தடயவியல் துறையில பணியாற்றியவர்.
ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல. ஆமா.
அவங்க குற்றமே பண்ணல அப்படின்றத வந்து ஆணித்தரமா நம்ம திருமாவுக்கு தெரியும். அப்ப வந்து அதை என்ன பண்றாரு?
ம். எனக்கே தெரியும் தோழர். நானே ஸ்பாட்டுக்கு ஊருக்கு போய் அந்த ஊர்ல வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து அங்க இருக்கிற மக்களை சந்திச்சு தரவுகளை எடுத்து நம்மளோட யூடியூப் சேனல் வீடியோ போட்டுக்கிறோம்.
இப்ப நம்ம தரவுகள்லாம் பண்ணிருக்கோம் இல்லையா? ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சிபிசிஐடி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இவர்கள் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்தி வருது.
ம் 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 ம்
உடனே அண்ணன் திரும்ப ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நீங்க வந்து ஒரு போலியான வழக்கு, போலியான வழக்குல ஒரு சமூகத்தை வந்து ஒரு அன்டர் பண்ணி நீ குற்றவாளி கைது பண்ண வேணா தமிழ்நாட்டில் நடக்கிறதே வேற மாதிரி இருக்கும்
ம் ம் ம். தமிழ்நாட்டுல நடக்கிறதே வேற, அந்த வார்த்தையை வந்து பதிவு பண்ணாரு.
பதிவு பண்ணாரு.
ம் ம்
அதோட விடாம நம்ம நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியில எம்எல்ஏ அதுக்கடுத்து எம்பி எல்லாம் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனா ஒற்றை சிறுத்தையாக ஒரே தலைவனாக முதலமைச்சரை சந்திக்கிறார். அதே மாதிரி துணை முதலமைச்சர் அந்த அறையில இருக்கிறார்.
சந்திக்கிறாரு. ஆமா ஆமா.
அதுல போய் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீங்க குற்றப்பத்திரிகையை திரும்ப பெற வேண்டும், இது வந்து எங்களுக்கு இந்த விசாரணையில உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்ற விஷயத்த மனு கொடுக்குறாரு.
ம் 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 ம்
யார்கிட்ட கொடுக்குறாரு?
ம் ம் முதலமைச்சர்.
முதலமைச்சர் கொடுக்குறாரு. சரி, இன்னொரு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குது.
காவல்துறை யார்கிட்ட இருக்கு? உள்துறை அமைச்சர் தானே இருக்கு.
ம் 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 அவர்கிட்ட தான் இருக்குது.
புலனாய்வுத்துறை யார்கிட்ட இருக்கு? அதே மாதிரி வந்து நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை
எல்லாமே காவல்துறையே அவர்கிட்ட தான் இருக்குது.
அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப நீங்க தாக்கல் செய்த அந்த குற்றப்பத்திரிகை தவறு, அதை திரும்ப பெறுங்கன்னு யார்கிட்ட சொல்லிருக்காருன்னா, யாரு குற்றப்பத்திரிகை அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவரா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வர்றாரு.
ம் ம் அது யாருக்காக சொன்னாரு?
இதுக்கு
பட்டியல் சமுதாய மக்களுக்காக சொன்னாங்க.
ஆமா
ஏன்னா ஒட்டு மொத்தமா வந்து பட்டியல் சமுதாய மக்களையே வந்து களங்கம் ஏற்படுத்தும் விதமாக இருக்கு, இவங்களுடைய குற்றப்பத்திரிகை வந்து களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக அவர் யாருக்காக வந்து இவ்வளவுத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, செஞ்சாரு அப்படின்னா அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்காக.
ஆமா ஆமா.
சரிங்களா? இன்னைக்கு வந்து யாரு வேணாலும் வந்து நான் தான் அவர் வந்து சரியா ஆக்டிவேட் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலன்னு சொல்லலாம். ஆனா இன்ன வரைக்கும் அவங்க பட்டியல் சமுதாய மக்களுக்காக அவர் தான் குரல் கொடுத்துருக்காரு. அப்ப அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் திருமாவளவனை தவிர்த்து வேற யாருக்காச்சும் வாக்களிச்சுவாங்களா?
இது சாதாரண விஷயம் இல்லைங்க. கூட்டணி கட்சியில இருந்துகிட்டே அந்த உள்துறை அமைச்சர் நீதே நீ செஞ்சது வந்து தப்பா விசாரணை பண்ணிருக்கப்ப அந்த விசாரணையை எடுப்பான்னு சொல்றதுக்கு துணிச்சல் வேணாம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அதனால அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர். இந்த நம்பகத்தன்மை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கிறார்.
ஆ
அதனால வந்து ஒரு கோடின்றது மினிமம், இதனால கூடலாம் அப்படின்னு நான் சொல்றேன் நானு.
ம் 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 இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா நீங்க? கரெக்டா இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு இருக்கு இல்லையா, அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல இந்தியாலே எவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து யாருமே கூட்டியிருக்க மாட்டாங்க.
ஆமா. ம் ஆமா
அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அந்த கூட்டம்.
ஆமா
நீங்க அதுல நமக்கு வந்து தரவு எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுக இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க.
ஆமா.
இதுல உதிரி உதிரியா எந்தெந்த கட்சியில இருக்கிறாங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே, அவங்க எல்லாருமே அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளை கொத்தாக தூக்க போகின்ற ஒரு தலைவர் யாருன்னா திருமாவர்கள் தான். அதைத்தான் அவர் வந்து பேஸ் பண்ணி எழுதியிருக்கிறார் அந்த ஆர்டிகல் அவர்.
நானா சொல்றேன், பட்டியல் சமூக சமுதாய மக்கள் ஓட்டை மட்டும் அவர் தூக்க போறதில்ல தலைவா தோழர்.
ம் ம் ம்
இந்த இடத்துல இன்னொரு மிகப்பெரிய அப்படின்னு பார்த்தோம்னா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இருக்கு இல்லையா, அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களுக்காக சட்டமன்றத்துல பேசியது விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம் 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 ஆமா.
கிறிஸ்தவர்களுக்காக நாடாளுமன்றம் பேசிய தலைவர் திருமாவளவன் தான்.
ம் ம்
சிறுபான்மை மக்களுடைய குரலா இருக்கக்கூடிய திருமாவளவன் தான்.
ம் ஆமா, தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியுமே வந்து நடத்தல. என்ன சொல்ல போறாருன்னா இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்களே நடத்தல.
நடத்தல,
இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்களே வந்து எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது, சிஏ சட்டத்தின் மூலமா பறிக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி அவங்க கூட வந்து அந்த அளவுக்கு பெரும் போராட்டங்கள்லாம் பண்ணவே இல்லை.
பறிக்கல. ஆமா
ஆனா திருமாவர்கள் வந்து மானா இது பேரணி நடத்தினாப்புல, ஏறக்குறைய ஒரு பதினைந்து லட்சம் நபர்களை திரட்டி பேரணி நடத்தினாப்புல.
ஆமா.
அப்ப இந்த இஸ்லாமிய மக்கள் நல்லா தெரியுது, நமக்காக பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னா அது திருமாவர்கள் தான்.
ம்
நமக்காக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி களத்துக்கு வரக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது திருமாவர்கள் தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது.
ம்
மேபி நடக்க நடக்குமா நடக்கலன்னு தெரியல. மேபி ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணி முறிவு ஏற்பட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இஸ்லாமிய அமைப்புகள் இருப்பாங்களான்றதே மிகப்பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
திருமாவர்கள் வந்து திருமாவர்கள் வந்து ஒரு இது இருக்குங்க, ஒரு ட்ரெண்டிங் இருக்குங்க. அவர் வந்து எந்த கூட்டணிக்கு போறாரோ அந்த ஜனநாயக அமைப்புகள் வந்து பின்னாடியே போயிருவாங்க.
ஆமா ஆமா.
இப்ப கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து இவங்க இருக்காங்க பாத்தீங்களா இஸ்லாமிய அமைப்புகள், இவங்க எல்லாருமே பின்னாடியே போயிருவாங்க.
ம்
மேபி ஒன்றெண்டு சொற்ப அளவிலான ஒரு சில அமைப்புகளை வேணா திராவிட முன்னேற்றங்கள் கையில வச்சிருந்துருக்கலாம். ஆனா மாஸ் ஓட்டு அப்படின்றது பாக்குறப்ப அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தான் வரும்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்
அதாவது வந்து தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரைக்கும் துணை மேயர் பதவி தந்ததே கிடையாது.
ம் ம்
அண்ணன் திருமாவளவன் தான் போய் என்ன கேட்கிறாருன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து வழங்கன்னு கேட்டது யாரு?
ம் பகிர்ந்தளிக்கணும்.
திருமா.
திருமாவர்கள் தான். ம்
அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க இன்னைக்கு துணை மேயரா இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க இன்னைக்கு துணை மேயரா இருக்காங்க.
ம் ஆமா ஆமா,
இந்த விதையை விதைத்தவர் திருமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்பதுல வந்து அண்ணன் திருமா தெளிவா இருக்கிறார்.
ம் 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 ம்
அப்ப வந்து திருமா கூட சென்றால் அதிகாரம் பரவலாக்கப்படும், அனைவருக்கும் அதிகாரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொரு இதுல இதுல நம்ம இன்னொரு கிரைட்டீரியா என்ன எதை சேர்த்துக்கலாம் அப்படின்னா, திருமாவர்களுக்கு வந்து ஒரு கோடி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட முடியாது.
ஆமா
ஒரு கோடி எபோ அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும்.
ஆமா
நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொது சமுதாய மக்களுடைய வாக்குகளையும் கூட வென்றெடுத்திருக்காரு.
ஆமா
அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் சொல்றதா இருந்தா இந்த இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு.
ஆமா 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 ஆமா
நம்ம மோடி அரசாங்கம் மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வந்து எடுத்துடுறாங்க.
ஆமா.
அப்ப இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில ஐடென்டிபிகேஷன் பண்ண நபர் யாருன்னா அது திருமாவர்கள் தான்.
அவர் தான் ஃபைண்ட் அவுட் பண்றாரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்றாரு. என்னடா இது ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை காணாமே அப்படின்னு மாதிரி ஃபைன் பண்ணி அவர் அகில இந்திய அளவுல மிகப்பெரிய போராட்டம் பண்றாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்கிறாரு.
ஆமா
என்னடா திருமாவர்கள் மனு கொடுக்கிறாரு, என்னடா திருமாவர்கள் போராட்டம் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் தான் அனைத்து கட்சிகளுமே உற்று நோக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் அந்த அனைத்து கட்சிகளுமே அவங்களோட சக்திகளுக்கு ஏற்ப அங்கங்க போராட்டங்கள் பண்றாங்க. அப்புறம் மோடி அரசாங்கம் பின்வாங்குறாங்க.
பின்வாங்குறாரு
இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல அந்த பர்டிகுலர் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீடுல படிக்கிறாங்க, அந்த பிசி எம்பிசி மக்களும் படிக்கிறாங்க அப்படின்னா அது திருமாவர்கள் காரணம்.
அந்த
சாதியவாதிகள் வேணா அவர் இன்னும் சாதிய தலைவரை பார்க்கலாம், ஆனா அவர் மூலமா அந்த இடஒதுக்கீடு மூலமா படித்துக் கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு தெரியும் நம்ம அவராலதான் படிக்கிறோன்றது தெரியும்.
ஆமா. இது
அப்ப அந்த அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருன்னு சொல்றேன். அந்த ஒரு கோடின்ற மாதிரி நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சிட முடியாது, ஒன் கோர் எபோன்னு சொல்றேன் நான்.
அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த ஓபிசி மக்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் அஸ் பேண்டமிக் பீரியட், அதாவது வந்து பார்த்தோம்னா அந்த இந்த கொரோனா டயத்துல பேண்டமிக் பீரியட்ல தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஓபிசி மருத்துவ படிப்பு மருத்துவ படிப்புல ஓபிசி இடஒதுக்கீடு பறிக்காதே, என்ன இருக்கோ மீண்டும் நடைமுறைப்படுத்துன்ற வந்து எழுதி, அதாவது வந்து நம்ம சார்ட்ல எழுதி அந்த மக்கள் வந்து அந்த பிளக்கார்டு வச்சு தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அதை வந்து பாக்குறாங்க, என்னடா எப்பயுமே வந்து திரும்ப வந்து எஸ்சி எஸ்டிக்கு போராடுவாங்க, ஓபிசி மரு இடஒதுக்கீட்டை பறிக்காதே, திருப்பி வழங்கு, இது என்னடா வாசகம்னு நிறைய பேர் கேட்டாங்க.
ம் ம் ஆமா ஆமா.
கேட்டது கூட வந்து ஓ திருமாவளவன் வந்து ஓபிசி மக்களுக்காக போராடுறாரா, அப்ப இந்த மக்களுடைய உரிமைக்காக நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரா அப்படின்றது வந்து இந்த மக்கள் வெகுஜன மக்கள் பேசினாங்க.
ம் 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 ம்
சோ அதனுடைய தாக்கம் வந்து இம்பாக்ட் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஜனநாயக சக்தியில் வந்து திருமாவளவன் வாக்களிப்பார்கள்.
ம் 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 ம்
நம்ம வந்து ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவருடைய களம் என்பது வந்து இந்த மக்களுக்கான களமா இருக்கு.
ம் ம் விளிம்பு நிலை மக்களுக்கானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
விளிம்பு நிலை, விளிம்பு நிலை.
அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, அதிகாரம் மறுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயம்.
ஆமா ஆமா
சோ இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான தரவுகள் இப்ப நம்ம சொன்னதெல்லாம் குழப்பி அடிச்சிருக்கோம். நம்ம நம்மளுடைய தரவுலையும் அந்த ஆர்டிக்கல இல்ல தலைவா, அது இல்ல, என்னன்னா நம்மளுடைய தரவுகளையும் அந்த ஆர்டிக்கல வந்த தரவுகளையும் சேர்த்து அடிச்சு சொல்லியிருக்கோம் நானு.
ஆமா குழப்பி அடிக்கிறத உண்மை சம்பவங்களை சொல்லியிருக்கோம். ஆ ஓகே ஓகே, சரி சரி சரி.
ஆமா, அது மாதிரி சேர்த்து அடிச்சு சொல்லியிருக்கோம். சோ இந்த தரவுகளில் இந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில தான் திருமாவர்களுக்கு வந்து சாலிடா வந்து ஒரு கோடிக்கு மேலதான் வாக்குகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா
கடைசியில் அந்த எழுத்தாளர் என்ன சொன்னார், அந்த ஆர்டிகல் என்ன சொன்னார்னா, நான் சொன்னேன் இல்லையா, உம் எழுத்தாளர் அந்த ஆர்டிகல் என்ன சொன்னார்னா, அந்த ஒரு கோடி வாக்குகள் யாருக்கு போகும் அப்படின்னு சொன்னார் இல்லையா.
ஆமா ஆமா,
அது என்ன சொன்னார் அப்படின்னா, திருமாவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுக்கின்ற முடிவுகளின் அடிப்படையில போகும்ன்றாரு.
அவ்வளவுதான்.
அவர் எடுக்கிற முடிவுகள் தான்
அது அது அதுல என்ன புரிஞ்சுக்கலாம்டா, அண்ணன் திருமாவளவன் எங்கே இருக்காரோ அந்த கட்சிக்கு அந்த ஓட்டு விழுகும்.
உம் போகும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
மற்றபடியா வந்து அந்த ஓட்டுகள் உயிர் பிரிந்து போகும் வாய்ப்பே இல்லை.
உம்
திருமாவளவன் ஒற்றை வார்த்தை தான், திருமாவளவன் ஒற்றை முகம்தான் அந்த ஒரு கோடி வாக்கு, வேற யாரும் கிடையாது.
கண்டிப்பா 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 தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு கருத்து உருவாக்கங்களை உருவாக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி சில செய்திகள் கிடைச்சாலும் சரி, அதை நம்ம தொடர்ச்சி அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பியோடு செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்ற. நன்றி, வணக்கம்.